உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால். கவியரசு கண்ணதாசனின் காவிய வரிகள் இவை. ஜீவாத்மா அதாவது மனிதன், பரமாத்மா அதாவது தெய்வம். ஜீவாத்மா வேறு, பரமாத்மா வேறு அல்ல, இரண்டும் ஒன்றே என்று அத்வைத தத்துவத்தை போதித்த ஆதிசங்கரரும் நம்மை நாம் அறியச் சொல்கிறார். அப்படி தெய்வம் வேறு நாம் வேறு அல்ல என்பதை நாம் உணர்ந்தால் உபநிடதங்களில் ஒன்றான பிரகதாரண்ய உபநிடத்தில் ஆதிசங்கரர் போதித்த அகம் பிரம்மாஸ்மி என்ற முடிவுக்கு வருவோம். அதாவது நாமே கடவுள் என்று பொருள், மனிதனே கடவுள். மகாகவி பாரதியாரும் தெய்வம் நீ என்று உணர் என்று கூறியிருக்கின்றார். இவ்வளவு விளக்கங்கள் கொண்ட உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் என்ற தலைப்பில் கட்டுரை தந்திருக்கின்றார் பட்டறிவு பதிப்பகத்தின் முதன்மை நிர்வாகி வீ. வெங்கடேசன் அவர்கள். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை என்ற அழிவில்லாத நித்திய பேரின்ப சித்தி பெருவாழ்வே பயன் என தமது திருமந்திரத்தில் திருமூலர் கூறியுள்ளார். தன்னை அறிதல் என்பது ஒரு கலை. ஒருவர் தன்னுடைய பலம் எது, பலவீனம் எது என்பதை தெரிந்து வைத்திருப்பது வேலைக்கும் மட்டுமல்ல, வாழ்க்கைக்கும் மிகவும் அவசியமான ஒன்று என்கின்றார். நான் யார் என்ற ரமண மகரிஷியின் கேள்விக்கான பதிலை தேடுவது எந்தவித மாற்றங்களை ஏற்படுத்தும் என பதிலளிக்கிறார் கட்டுரையாசிரியர். நம்மை அறிதல் குறித்து ராமாயணத்தில் வரும் காட்சியை விளக்கும் வீ. வெங்கடேசன் அவர்கள், நமது வாழ்க்கையில் நம்மை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள சந்தர்ப்பங்கள் பல அமைகின்றன. அதனை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலமே நமது வாழ்வை அர்த்தமான ஒன்றாக ஆக்கிக் கொள்ள முடியும் என்கின்றார். தன்னை அறிதல் ஆளுமை திறனை வளர்த்து கொள்ள உதவும் என்பதோடு அதற்கு சுய விழிப்புணர்வும் அவசியம் என்கின்றார். சுய விழிப்புணர்வு என்றால் என்ன? சுய விழிப்புணர்வு நம்மிடையே ஏற்படுத்தும் மாற்றங்கள் என்ன? அவை நம் பண்பு நலன்களில் எவற்றையெல்லாம் மாற்றியமைக்கும்? இந்த சுய விழிப்புணர்வு பெறுவதற்கான வழிகள் என்ன என்பது உள்ளிட்ட கேள்விகளுக்கான பதிலினை கட்டுரையில் தந்திருக்கின்றார். அது குறித்து அறிந்து கொள்ள இம்மாத Namadhu Mannvasam வாங்குங்க, வாசியுங்க.